ஆண்டவர் ரொம்ப எளிமையா சொல்றாரு ஒரே ஒரு விஷயங்களை. யோவான் எட்டு முப்பத்தி ஒன்னு யோவான் எட்டு முப்பத்தி ஒன்னு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறேன்? தன்னை நம்பியவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், தன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைகளில் நீங்கள் தொடர்ந்து நிலைத்திருந்தால் உண்மையில் என் சீடர்கள். ஆமேன்னு சொல்லுங்க, கையை உயர்த்தி. அவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தையில் தொடர்ந்து நிலைத்திருக்கிறவர்கள் மட்டுமே உண்மையில் என் சீடர்கள். அவங்களுக்கு தான் ஆசீர்வாதம். ஃபாதர் ஆயிட்டதுனாலேயே சொர்க்கத்துக்கு போயிட முடியாது பிரியமானவர்களே. பிஷப் ஆயிட்டேன், சொர்க்கத்துக்கு போலாமா? முடியவே முடியாது. சிஸ்டர் எட்டி பார்க்குறாங்க, சிஸ்டர் ஆயிட்டீங்க, சொர்க்கத்துக்கு போக முடியுமா? இல்லை அவங்க சபையில மதர் ஜெனரல் ஆயிட்டீங்க, போக முடியுமா? போக முடியாது சிஸ்டர். இல்லை போப்பாண்டவர் ஆயிட்டா போயிடலாமா ஃபாதர்? சொர்க்கத்துக்கு போக முடியாதுங்க. பைபிள் ரொம்ப தெளிவா இருக்குங்க. நீ யாரா வேணாலும் இரு, என் வார்த்தையில் தொடர்ந்து நிலைத்திருக்கணும். அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? சில பேர் கோயிலுக்குள்ள வரும்போது மட்டும்தான் அப்படியே புனிதர்கள் மாதிரியே இருப்பாங்க. சில பெண்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா தேவ மாதா மாதிரியே இருக்கும். எங்க? கோயிலுக்குள்ள மட்டும். உள்ளதான் அப்படியே ஸ்தோத்திரம் ஃபாதர், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அல்லேலூயா அப்படிலாம் சொல்லும். கோயிலை விட்டு வெளில போனோடனே ஒரே ஆத்திரம் ஃபாதர், ஆத்திரம் ஆத்திரம். ஸ்தோத்திரம்லாம் எங்க? கோயில் உள்ள மட்டும்தான் இல்லையா? வெளில போனவுடனே ஆத்திரம். ம் கோயில் உள்ள அல்லேலூயா அல்லேலூயா, வெளில போனவுடனே கொள்ளேலூயா, கொன்னு போடுவேன் உன்னை பக்கத்தில் வந்தனா இல்லையா? எல்லாம் அப்படியே இந்த ஜெபம் பண்ற நேரத்தில் தான் இந்த சீன் போடுதல் நம்ம எல்லாரும். அது ஆண்டவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? ஏய், இந்த கோயில் கூட போடுற சீனெல்லாம் எனக்கு வேண்டாம் இல்லையா? என் வாழ்க்கை, என் வார்த்தையில நீங்க எப்படி நிலைச்சிருக்கணும்? தொடர்ந்து நிலைத்திருக்கணும். தொடர்ந்துனா எது வரைக்கும் ஃபாதர்? குழிக்குள்ள போற வரைக்கும். எதுக்குள்ள போற வரைக்குமா? குழிக்குள்ள போ. எப்ப போவோம் நமக்கு தெரியுமா? தெரியாது. அதனால நம்ம சாவுற அந்த நாள் வரைக்கும் ஆண்டவருடைய வசனத்துல நிலைச்சிருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புறாரு. நம்ம கீழே விழுவோம், மறுபடியும் எந்திரிச்சுக்கணும். கீழே விழுவோம், மறுபடியும் எந்திரிச்சு யாரை பிடிச்சுக்கணும்? இறை வார்த்தையை பிடிச்சுக்கணும்.